உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அவர் எழுதிய உள்ளம் உருக்கக்கூடிய, நெஞ்சை நெகிழச் செய்யக்கூடிய ஒரு கவிதை. ஜெயபாலன் மனோன்மணிக்கு தெரிந்திருக்கும். யாழ் நகரில் என் பையன், வெளிநாட்டிலே அகதியாக இருக்கக்கூடிய ஒரு ஈழத்தமிழனுடைய கவிதை. யாழ் நகரில் என் பையன், கொழும்பில் என் பெண்டாட்டி. இலங்கையினுடைய இந்த நிலப்படம் தெரிந்தவங்களுக்கு நீங்க புரிந்து கொள்ளலாம். வன்னியில் என் தந்தை, தள்ளாத வயதினிலே தமிழ்நாட்டில் என் அம்மா, சுற்றம் பிராங்க்பர்ட்டில், ஒரு சகோதரியோ பிரான்சில், நானும் வழி தவறி அலாஸ்கா வந்துவிட்ட ஒட்டகம் என்று ஜெயபாலன் தன்னுடைய கவிதையிலே எழுதுகிறார். தமிழருடைய அயல்நாட்டு பயணத்தை பற்றி, அங்கே அவர்கள் வாழக்கூடிய வாழ்வது, தங்களுடைய மொழி போராட்டம், பண்பாட்டு போராட்டம், பொருளாதார போராட்டம், பாச போராட்டம், இவற்றோடு போராடி கொண்டிருக்கிற பொழுது அவர்களுடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்த்தால், என்னுடைய இந்த வெளிநாட்டு பயணங்களை வைத்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உலகத்திலே இதே போல புலப்பெயர்ச்சி அடையக்கூடிய மக்களிடம் மூன்று விதமான மாற்றம் நிகழ்கிறது. ஒன்று, எந்த இடத்திற்கு செல்லுகிறார்களோ சென்ற இடத்தில் அந்த இடத்து மக்களையும் அந்த இடத்து மக்களுடைய மொழியையும் பண்பாட்டையும் மாற்றுவது, தங்களுடைய ஆதிக்கத்திற்கு உள்ளாக்குவது. தங்களுடைய மொழியை சொல்லிக் கொடுத்து அந்த மொழிதான் சிறந்தது, தன்னுடைய தாய்மொழி சிறந்தது இல்லை என்று ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கூட தமிழர்களை போன்றிருந்தால் நம்ப வைப்பது. அதற்கு பெயர் ஐரோப்பிய முறை. மற்றொன்று, இதே போல் அயல்நாடு செல்லுகிற பொழுது யார் மேலும் ஆதிக்கம் செய்யாமல், மொழி ஆதிக்கம், பண்பாட்டு ஆதிக்கம் ஆகியவற்றை செய்யாமல் தன்னுடைய பண்பாட்டையும் தன்னுடைய மத நெறிகளையும் தன்னுடைய மொழியையும் விடாமல் பற்றிக் கொண்டிருப்பது, அது யூத முறை. ஆதிக்கத்தை கொண்டு சேர்ப்பது ஐரோப்பிய முறை. யார் மேலும் ஆதிக்கம் செலுத்தாமல் புலம் பெயர்ந்திருந்தாலும் தன் அடையாளங்களை இழக்காமல் பிடித்துக் கொண்டிருப்பது யூத முறை. மாறாக இது போன்ற அயல்நாடு வாழ்வு பல்வேறு காரணங்களால் அமைந்து விடுகிற பொழுது தங்களுடைய மொழி, பண்பாடு, நாகரிகம் ஆகியவற்றை இழந்து அந்த பகுதியைச் சேர்ந்த மொழி, பண்பாடு, நாகரிகம் ஆகியவற்றை ஏற்பது. இது நீக்ரோ முறை. தமிழர்கள் எந்த முறையைச் சேர்ந்தவர்கள் என்ற தீர்ப்பை நான் எதுவும் இப்பொழுது சொல்லவில்லை.
அறிஞர் பெருமக்களுடைய உரைக்கு பிறகு என்னுடைய கருத்துக்கள் நேரம் இருந்தால் தொடரும். முதலாவது நம்முடைய மிகுந்த அன்புக்குரிய பேராசிரியர் தென்னப்பன் அவர்கள் தம்முடைய உரையை வழங்குவார்கள். அவரை பற்றி சில சொற்கள் நிறைய சொல்லுகிற அளவிற்கு அவர் சிங்கப்பூரில் Tamil ஆட்சி செய்து வருகிறார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயின்று, இல்ல படித்தது பச்சையப்பன், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பணி பெற்று அங்கே Tamil துறையிலும் மொழியியல் துறையிலும் பணியாற்றி அதற்கு பிறகு மலேசியா, சிங்கப்பூர் நாடுகளுக்கு சென்று அந்த பல்கலைக்கழகங்களில் குறிப்பாக தமிழை வளர்த்ததும் தமிழை ஒரு கௌரவமிக்க மொழி ஆக்கியதிலும் பேராசிரியர் தென்னப்பன் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்குண்டு. உலக அளவில் இரண்டாவது மொழியாக கற்பிக்கிற பொழுது நேரக்கூடிய சிக்கல்களை பற்றி நிறைய கட்டுரைகள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதியவர். அத்தகு மூத்த பேராசிரியர், என்னுடைய மதிப்பிற்குரிய பேராசிரியர் தென்னப்பன் அவர்கள் தம்முடைய உரையை முதலில் வழங்குவார்கள். நன்றி, வணக்கம்.
பெருமதிப்பிற்கும் பேரன்புக்கும் உரிய தலைவர் முனைவர் காப்பா அரவாணன் அவர்களே, என்னுடன் உரையாற்ற வந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, இந்த அரங்கிற்கு வந்திருக்கின்ற Tamil ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய தலைப்பு Tamil கூறும் நல்லுலகில் சிங்கப்பூரின் தனித்தன்மைகள் என்ற தலைப்பில் பேச நான் முயல்கிறேன். அதற்கு முன்னே நம்முடைய தலைவர் அவர்கள் சில பொதுவாக கடல் தாண்டுகின்ற வழக்கத்தை பற்றி கருத்துக்களை மிக அருமையாக எடுத்து வைத்தார்கள். அவர்கள் சொல்வதும் செய்வதும் எப்பொழுதும் இந்த பாயிண்ட் ஃபார்ம் என்று சொல்வார்களே, அது அரவாணர் அவர்களுக்கே உரிய பாணி. அந்த மாதிரி அவர் திட்டமிட்டு சிந்தித்து எழுதுவது பேசுவது அவருடைய பாணி. அந்த அடிப்படையில் பல கருத்துக்களை சொன்னார்கள். அந்த நோக்கில் சிங்கப்பூருக்கு தமிழர்கள் எப்படி வந்தார்கள், எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை முதல்ல சொல்லிவிட்டு நான் தொடங்குகிறேன். தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் சிங்கப்பூர் என்பது ஒரு சிறிய தீவு. ஏறத்தாழ 600 சதுர கிலோமீட்டர் பகுதியுடைய பரப்பளவை உடைய ஒரு நாடு. இப்போது அண்மையில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கின்படி 5 மில்லியன் மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. இதில் 75 அல்லது 76 விழுக்காடு சீனர்கள், 15 அல்லது 16 விழுக்காடு மலாய்க்காரர்கள், 8 விழுக்காடு இப்பொழுது 8.9 என்று சொல்கிறார்கள், 8 விழுக்காடு இந்தியர்கள். இந்த இந்தியர்கள்ல 65 அல்லது 60 விழுக்காடு தமிழர்கள். இந்த சூழ்நிலையில் சிங்கப்பூருக்கு தமிழர்கள் வருகை என்று சொல்கிற பொழுது தொடக்க காலத்தில், அதாவது சிங்கப்பூர் 1719 ராஃபிள்ஸ் என்ற கிழக்கிந்திய கம்பெனியை சார்ந்த ஒரு பெருமகனால் ஒரு மாடர்ன் சிங்கப்பூர் என்று சொல்லக்கூடிய நவீன சிங்கப்பூர் உருவாக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தமிழர்கள் அங்கு வந்த ஒரு காரணங்கள் தலைவர் அவர்கள் சொல்லியது பார்த்தால், அதாவது முதலில் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் வந்தார்கள். அவர்கள் கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்ய வந்தார்கள். அதுபோல இந்திய Tamil முஸ்லிம்களும் வியாபாரம் செய்கின்ற நோக்கில் வந்தார்கள். பிறகு கிழக்கிந்திய கம்பெனி நோக்கில் கூலிகளாக வந்தவர்களும் உண்டு. அதாவது தோட்ட தொழிலாளர்களாக, அங்கிருக்கின்ற பொதுவாக சிங்கப்பூரை பொறுத்தவரையில் கட்டடங்கள் கட்டுவதற்கும் சாலைகள் அமைப்பதற்கும் உரிய ஒரு நிலையில் வந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் சொல்லியது போல் கைதிகளை அனுப்புவது என்ற ஒரு நிலையில் கைதிகளாக வந்தவர்கள்தான் பெரிய பெரிய கட்டடங்களை எல்லாம் எழுப்பியிருக்கிறார்கள், சாலைகளை உருவாக்கியிருக்கிறார்கள். எனவே இந்த நிலையில் வருவதைத்தான் நாம் பார்க்கின்றோம். முதல் முதலில் ராபிட்ஸ் வருகின்ற பொழுது நாராயண பிள்ளை என்பவர் தன்னோடு 20 அல்லது 25 தமிழர்களை அழைத்து வந்து செங்கல் சூளை போட்டு தன்னுடைய வணிகத்தை பெருக்கியதாக வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. இந்த காரணங்களை அவர்கள் சொல்லியதற்காக இந்த காரணங்களை நான் சொல்ல விளைகின்றேன். அடுத்து ஒரு கேள்வி எழுப்பினார்கள், 3 தமிழர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அதாவது ஆதிக்கம் செலுத்துகிறார்களா? இல்லை. அடுத்தாற் போல தங்களுடைய மொழியை இழக்கிறார்களா? இல்லை. அதற்கடுத்தாற் போல இன்னொன்று மொழியை இழக்காமல் தங்களுடைய மொழி பண்பாட்டை அங்கே செலுத்தினார்களா? அதுவும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் தங்களுடைய மொழியை காத்துக்கொண்டு அரசாங்கத்தினுடைய ஆதரவினாலே வளர்த்து கொண்டு மற்ற மொழியையும் படித்துக் கொண்டு அவர் வாழ்கிறார்கள். அண்ணா அவர்கள் சிங்கப்பூருக்கு வந்திருக்கிற மலேசியா சிங்கப்பூருக்கு வருகின்ற பொழுது மலேசியா சிங்கப்பூரில் தான் தமிழர்கள் வாழ்கிறார்கள் என்று குறிப்பிட்டார்களாம். அந்த நிலையை நாம் இங்கே பார்க்கலாம். இதுதான் அவர்களுடைய கருத்துப்படி. இனிமேல் நான் சிங்கப்பூருக்குள்ள தனித்தன்மைகள் என்ற தலைப்புக்கு வருகின்றேன். இலங்கை தமிழகத்தை தவிர்த்து Tamil அதிகாரத்துவ மொழியாக இருக்கிற ஒரு நாடு இலங்கை. அதற்கு அடுத்த நிலையில் தமிழை அதிகாரத்துவ மொழியாக அபிஷியல் லாங்குவேஜ் ஸ்டேட்டஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை சிங்கப்பூருக்கு உண்டு.
அந்த அதாவது சீனம், மலாய் மொழி, Tamil, இந்த மூன்றும், அதோடு ஆங்கிலம், இந்த நான்கும் அங்கே அதிகாரத்துவ மொழிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் பெரும்பாலும் ஆங்கிலத்தினுடைய ஆட்சி ஓங்கி இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். ஆங்கிலம்தான் பயிற்று மொழியாக இருக்கிறது, ஆங்கிலம்தான் அலுவலக மொழியாக இருக்கிறது. எனவே எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் இருமொழி கொள்கையில நடத்தும். இப்படி